Forex Trading கேட்ட உடனேவே என்னமோ ரொம்ப சிக்கலான விஷயம் மாதிரி தோணும் இல்லையா? ஆனா உண்மையை சொல்லணும்னா அதோட அடிப்படையை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே ஈஸி. வாங்க, அடுத்த சில நிமிஷத்துல இந்த பெரிய உலகத்தோட அஸ்திவாரத்தை ரொம்ப சிம்பிளா நம்ம ஒன்னா கத்துக்கலாம். இந்த பயணத்தை இப்பவே ஆரம்பிக்கலாமா?
சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உலகத்திலேயே மிகப்பெரிய பணச்சந்தைய உங்களால புரிஞ்சிக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? அதுதான் ஃபாரெக்ஸ், அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச். இது வெறும் நம்பர்ஸும் சார்ட்டும் இருக்கிற ஒரு கேம் கிடையாது. இது உலக பொருளாதாரத்தோட இதய துடிப்பு மாதிரி.
அப்போ ஃபாரெக்ஸ்னா என்னன்னு ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இதுதான் உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டு பணத்தையும் வாங்குற விக்கிற ஒரு பெரிய இடம். இது ஒரு குளோபல் கேம். இப்போ ஒரு நாட்டு பணத்தோட மதிப்பு ஏறும்னு தோணுச்சுன்னா அதை வாங்குவோம், இல்ல இறங்கும்னு தோணுச்சுன்னா வித்துடுவோம். அவ்வளவுதாங்க விஷயம்.
சரி, வாங்க நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். அந்நிய செலாவணி சந்தை. இந்த புது உலகத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஆராய ஆரம்பிக்கலாம். அப்போ ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்னா அப்படின்னா என்ன? ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு கரன்சியை வாங்கும்போது அதே நேரத்துல இன்னொரு கரன்சியை விற்கிறீங்க. இங்க நம்மளோட வேலையை என்னன்னா, இந்த கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ரேட் எந்த பக்கம் போகும்னு கரெக்டா கணிக்கிறது தான். உதாரணத்துக்கு யூரோவோட மதிப்பு அமெரிக்க டாலரை விட அதிகமாகும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க யூரோவை வாங்குவீங்க. இதுதான் அதோட பேசிக் லாஜிக்.
அடுத்ததா நம்ம ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு, அந்நிய செலவணி மொழி. நம்ம எந்த ஒரு புது இடத்துக்கு போனாலும் அங்க பேசுற பாஷை தெரிஞ்சாதான் சமாளிக்க முடியும் இல்லையா? ஃபாரெக்ஸ் உலகமும் அப்படித்தான். இங்க புழக்கத்துல இருக்கிற சில முக்கியமான வார்த்தைகளை நாம இப்போ கத்துக்கலாம்.
ஃபாரெக்ஸ்ல முதல்ல நாம கத்துக்க வேண்டிய வார்த்தை Currency Pair, அதாவது நாணய ஜோடி. இங்க பாத்தீங்கன்னா கரன்சி எப்பவுமே தனியா ட்ரேட் ஆகாது, ஜோடியா தான் இருக்கும். உதாரணமா EUR USDன்னு ஒரு ஜோடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல EUR தான் Base Currency, USD தான் Quote Currency. சிம்பிளா சொன்னா ஒரு யூரோவை வாங்கணும்னா எத்தனை அமெரிக்க டாலர் கொடுக்கணும்னு இது காட்டும்.
இந்த கரன்சி பேர்ஸ்லயே மூணு முக்கிய வகைகள் இருக்கு. முதல்ல மேஜர் பேர்ஸ். இதுல கண்டிப்பா அமெரிக்கன் டாலர் ஒரு பார்ட்னரா இருக்கும். அதனால தான் இது உலகத்திலேயே அதிகமா ட்ரேட் ஆகுது. ரெண்டாவது மைனர் பேர்ஸ். இதுல அமெரிக்கன் டாலரே இருக்காது. கடைசியா எக்ஸாட்டிக் பேர்ஸ். இதுல ஒரு பெரிய கரன்சியோட நம்ம இந்தியா மாதிரி வளர்ந்து வர ஒரு நாட்டு கரன்சி ஜோடியா இருக்கும்.
சரி, அடுத்ததா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தை பிப். பிப்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கரன்சி பேரோட விலையில ஏற்படுற ரொம்ப ரொம்ப சின்ன அசைவு, அதான் ஒரு பிப். நம்மளோட லாப நஷ்டத்தை கணக்கு போடுறதுக்கு இந்த பிப் தான் அடிப்படை யூனிட்.
ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. EUR USD ஜோடியோட விலை 1.10000ல இருந்து 1.1001க்கு மாறுதுன்னா அதுதான் ஒரு பிப் மூவ்மெண்ட். பார்க்கறதுக்கு இது என்னடா இவ்ளோ சின்ன நம்பர்னு தோணலாம். ஆனா ட்ரேடிங்ல இந்த சின்ன சின்ன அசைவுகள் தான் பெரிய லாபத்தையோ இல்ல பெரிய நஷ்டத்தையோ கொண்டு வரும்.
அடுத்து Spread. நீங்க ஒரு கரன்சியை வாங்குற விலைக்கும் அதை விற்கிற விலைக்கும் நடுவுல எப்பவுமே ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். அந்த கேப் தான் Spread. ஒரு வகையில இது நீங்க ட்ரேட் பண்றதுக்கு உங்க புரோக்கருக்கு கொடுக்கிற கமிஷன் மாதிரி. இந்த Spread எவ்வளோ கம்மியா இருக்கோ ட்ரேடர்ஸ்க்கு அவ்வளோ நல்லது.
ஓகே, நம்ம இப்ப மூணாவது பகுதிக்கு வந்தாச்சு. இது வர்த்தகரோட டூல் கிட். மொழியை கத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த சந்தையில ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன கருவிகள் வேணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருவி லெவரேஜ். இது எப்படின்னா, உங்க புரோக்கர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு கடன் மாதிரி. இத வச்சு உங்க கையில இருக்கிற கொஞ்ச பணத்தை வச்சு ஒரு பெரிய தொகையை கண்ட்ரோல் பண்ணி ட்ரேட் பண்ண முடியும். இது ஒரு சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி. ஆனா ஒரு நிமிஷம் நில்லுங்க. இந்த சூப்பர் பவர் இருக்குல்ல, இது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. இதுல எவ்வளவு பெரிய நன்மை இருக்கோ அதே அளவு ஆபத்தும் இருக்கு. யோசிச்சு பாருங்க, உங்க 1000 ரூபாய் வச்சு 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள ட்ரேடை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். இது உங்க லாபத்தை பல மடங்கு அதிகமாக்கும். ஆனா அதே நேரத்துல மார்க்கெட் உங்களுக்கு எதிரா லேசா அசஞ்சா கூட போதும், உங்க முழு முதலீடும் காலியாயிடும். அதனால இதுல ரொம்பவே கவனமா இருக்கணும்.
இந்த ஒரு விஷயத்தை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. லெவரேஜ் லாபத்தை மட்டும் அதிகமாக்காது, நஷ்டத்தையும் அதே வேகத்துல அதிகமாக்கும். இது ஒரு பவர்ஃபுல்லான டூல். ஆனா அதை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு கத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்ததா Lot Size. நீங்க எவ்வளோ பெரிய ட்ரேட் எடுக்க போறீங்கன்னு இதுதான் முடிவு பண்ணும். இதுல ஸ்டாண்டர்ட் லாட்னா ரொம்ப பெருசு, மைக்ரோ லாட்னா ரொம்ப சின்னது. நீங்க ஒரு பிகினரா இருந்தீங்கன்னா எப்பவுமே மைக்ரோ லாட்ல இருந்து ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா Lot Size பெருசாக பெருசாக உங்க ரிஸ்க்கும் அதிகமாகிக்கிட்டே போகும். சரி, இப்போ நாலாவது பகுதிக்கு வந்தாச்சு. உங்களுக்கான ட்ரேடிங் பிளேபுக். இப்போ நம்ம கையில கருவிகள் எல்லாம் இருக்கு. இத வச்சு இந்த சந்தையில ஜெயிக்கிறதுக்கான சில பேசிக் ஸ்ட்ராட்டஜிஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் ஸ்ட்ராட்டஜி ட்ரெண்ட் ட்ரேடிங். பேர்லயே இருக்கு, இது ரொம்ப சிம்பிள். மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எந்த பக்கம் போகுதுன்னு பாருங்க. மேல போகுதா இல்ல கீழே வருதான்னு அந்த போக்கோடையே போங்க. மார்க்கெட் மேலே ஏறுனா வாங்குங்க, கீழே இறங்குனா வித்துருங்க. ட்ரேடிங்ல ஒரு பழமொழியே இருக்கு, the trend is your friend. Trend தான் உங்க நண்பன். ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி பிரேக் அவுட் ட்ரேடிங். இது கொஞ்சம் அதிரடியான ஆட்டம். சில சமயம் பாத்தீங்கன்னா மார்க்கெட் விலை ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளேயே மேலும் கீழுமா போயிட்டு இருக்கும். அந்த ரேஞ்சை எப்போ அது உடைச்சிக்கிட்டு வெளியே வருதோ அப்போ ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருக்கும். அந்த வேகத்துல சவாரி செய்யறதா பிரேக் அவுட் ட்ரேடிங். சீக்கிரமா பெரிய லாபம் பார்க்க இது ஒரு நல்ல வழி. இப்போ ரெண்டு ட்ரேடிங் ஸ்டைல்ஸ பத்தி பார்க்கலாம். ஒன்னு ஸ்கால்பிங். இதுல சின்ன சின்ன லாபத்தை ரொம்ப வேகமா அடுத்தடுத்து பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா இதுக்கு நீங்க நாள் முழுக்க சிஸ்டம் முன்னாடி இருக்கணும். இன்னொன்னு ஸ்விங் ட்ரேடிங். இதுல ஒரு ட்ரேடை சில நாட்கள் கூட ஹோல்ட் பண்ணலாம். இதுக்கு அவ்வளோ நேரம் தேவையில்ல. இதுல உங்களுக்கு எது செட் ஆகும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ நாம அஞ்சாவது பகுதிக்கு வந்திருக்கோம். இதுதான் எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, சந்தையில உயிர் வாழ்வதற்கான விதிகள். ஆமா, இந்த சந்தையில லாபம் சம்பாதிக்கிறத விட முதல்ல எப்படி நம்ம முதலீட்டை காப்பாத்தி டிக்கு இருக்கிறதுங்கிறது தான் முக்கியம். வாங்க அந்த விதிகளை பார்க்கலாம்.
இந்த ஒரு வரியை நல்லா கவனிங்க. லாபம் சம்பாதிக்கிற ட்ரேடர்ஸோட உண்மையான ரகசியமே ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் தான். நீங்க எவ்வளோ ஜெயிக்கிறீங்கிறது முக்கியம் இல்ல, உங்க நஷ்டத்தை நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்றீங்கிறது தான் இங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி.
குறிப்பா ஆரம்பத்துல ட்ரேட் பண்றவங்க திரும்ப திரும்ப சில தவறுகளை செய்வாங்க. அதிகமா லெவரேஜ் எடுக்கிறது, ஸ்டாப் லாஸ் போடாம ட்ரேட் பண்றது, கோவத்திலேயோ இல்ல ஆசையிலையோ முடிவெடுக்கிறது. இந்த மாதிரி தவறுகளை மட்டும் நீங்க செய்யாம இருந்தீங்கனாலே நீங்க பாதி தூரம் ஜெயிச்ச மாதிரி தான்.
அதனால ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தப்புகளை செய்யாதீங்க. ரொம்ப டிசிப்ளின்டா இருங்க. நீங்க ஒரு பிளான் போட்டீங்கன்னா அதை மட்டும் எப்பவும் ஃபாலோ பண்ணுங்க. உணர்ச்சிகளுக்கு இங்க வேலையே கிடையாது. இப்போ ஃபாரெக்ஸ் உலகத்துக்கான ஒரு மேப் உங்க கையில இருக்கு. அதோட மொழி, கருவிகள், உத்திகள், பாதுகாப்பு விதிகள்னு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒரே ஒரு கேள்விதான். இந்த பரந்த உலகத்தை ஆராய நீங்க தயாரா? உங்க உண்மையான கற்றல் பயணம் இப்பதான் ஆரம்பமாகுது.